Vetrivel Murugar கரோகரா. Welcome to Village Health Info Channel. So Kubera சிலை நம்ம எல்லார் வீட்லேயுமே செல்வம் அதிகமாக வரணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா நினைக்கிறோம். ஸோ செல்வம் அதிகமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லா நலனும் கிடைக்கும், அதுதாங்க உண்மை. செல்வம் அதிகமாக வரணும்னா எந்த மாதிரி டால்ஸை வீட்டில் வைக்கலாம்? குபேர சிலையை வச்சா செல்வம் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய டைப் குபேர சிலையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த குபேர சிலையை வீட்டில் வச்சா நமக்கு பணவரவு அதிகமாக கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் என்ன தான் செலவு செஞ்சாலும் உங்கள் வீட்டில் குறையாத செல்வம் வரணும் அப்படின்றது தான் எல்லாருக்கும் ஆசை. வீட்டில் குபேர சிலையை வைத்து வழிபடுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வீட்டில் இருக்க செல்வங்கள் அதிகமாகும். குபேர சிலையில் சில வகையான சிலைகள் இருக்குது. அந்த சிலைகளை வச்சு வழிபட்டால் நம்மளோட வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ முடியும். சாஸ்திரத்தில் குபேர செல்வத்திற்கான கூடிய கடவுள் வந்து குபேரர், அதாவது ராவணனோட சகோதரர். ராவணன் மற்றும் குபேரர் இருவருமே சிவபெருமானோட பெரிய பக்தர்கள். தவம் இருந்ததால் சிவபெருமானோட அருளால் குபேரன் வந்து ஒரு செல்வத்தை வழங்கக்கூடிய ஒரு கடவுளாக ஆனார். மகாலட்சுமியோட அருளும் ஆற்றலும் பெற்றவர் இந்த குபேரர். அப்படி இருக்கும்போது இந்த குபேரரோட சிலைகளை நம்ம வீட்டில் வச்சு வடக்கு திசை பார்த்து வைக்கணும். குபேர சிலை எந்த திசை பார்த்து வைக்கணும்? கண்டிப்பாக நீங்கள் குபேர சிலை வாங்கிட்டு வந்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி வைங்க. அதே மாதிரி இந்த குபேர சிலையை நீங்கள் தரையில் வைக்காதீங்க. குபேர சிலையை எப்பவுமே ஒரு உயரமான இடத்துல தான் வச்சு வழிபடணும். குபேர சிலையை தெற்கு பார்த்து வைக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி குபேர சிலையை பூஜை அறை மற்றும் ஹாலில் மட்டும்தான் வைக்கணும். கண்ட இடத்துல பெட்ரூம்லலாம் வைக்கவே கூடாது. குபேர சிலையை வைக்கிறதுக்கே நிறைய வாசுகள் இருக்குது. அதாவது வடக்கு திசையை பார்த்தா வைக்கணும், உயரத்தில் தான் வைக்கணும். அதே மாதிரி பூஜை அறையில் இல்லை ஹாலில் தான் வைக்கணும். அதே மாதிரி இந்த குபேர சிலையை வச்சு நம்ம வழிபட்டு வந்தால் தீரான கடன் பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்துடும், குறையாத செல்வம் கிடைக்கும், அல்ல அல்ல குறையாத செல்வங்கள் கிடைக்கும், மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு வாஸ்துல சொல்கிறாங்க. சீன நாடு, ஜப்பான் நாட்டில் இருக்குல்ல, ஸோ அவங்களும் வந்து சிரிக்கும் புத்தர் சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பார்த்தா புத்தர், அதாவது வந்து குபேரன் ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த குண்டா சப்பியாக சிரிக்கிற புத்தர் சிலைகள்லாம் இருக்குது. ஸோ அவங்க நாட்டிலையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற குபேர சிலையை வைக்கும்போது நமக்கு செல்வங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் விதவிதமான சைனா டால்ஸ் வந்துருச்சு, சீன புத்தர் சிலை சொல்லுவாங்க. ஸோ இந்த புத்தர் சிலைகள் வந்து வீட்டில் வைக்கலாம்னா வைக்கலாம். ஸோ எந்த மாதிரி வைக்கலாம்னா செல்வங்களை மூட்டை கட்டி தன் முதுகுக்கு பின்னாடி வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற செல்வங்களை மூட்டை கட்டி தன் முதுகுக்கு பின்னால் வச்சிருக்க சிலையை வச்சு வழிபடலாம். ஸோ அந்த மாதிரி வழிபடும் போது இந்த சிலையை வீட்டில் வச்சா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதிகப்படியான செல்வங்கள் நம்ம வீட்டை தேடி வரும். அதே மாதிரி வந்து நிற்பது போல் அமைப்புள்ள குபேர சிலையை வீட்டில் வாங்கி வைக்கும்போது அதிகப்படியான பொருட்கள் செல்வ சேர்க்கை இருக்கும். சாந்தமாக இருக்கிற மாதிரி குபேர சிலையை வாங்கி வச்சா வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அதே மாதிரி செல்வத்தை முன்பகுதியில் வச்சிருக்கிற மாதிரி குபேர சிலையை வாங்கி வச்சா நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். செல்வத்தை பின்னால் வச்சிருக்க மாதிரி குபேர சிலையை வாங்கி வழிபட்டால் வீட்டில் செல்வ வரவு அதிகரிக்கும். வட்ட வடிவில் இருக்க குபேர சிலையை வைத்து வழிபட்டால் உங்கள் வீட்டில் பாதுகாப்பு அதிகரிக்கும். பாதுகாப்பு மற்றும் அமைதி, ஒரு அமைதியான சூழ்நிலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குபேர சிலைகளை வாங்கி வழிபடும் போது லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி என்ன டைப் ஆஃப் குபேர சிலை உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி குபேர சிலையை நீங்கள் வாங்குங்க. அதுவும் ஒரு வியாழக்கிழமையாக பார்த்து வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி வாஸ்துலாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு சில மாற்றங்கள் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும். நன்றி. Thank you.